Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சாட்டர்டே ஸ்பெஷல் Ellodharai தான். ஆனால் இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறனால நான் சாட்டர்டே இதுன்னு சொல்லி சொல்கிறேன். நான் சில வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் முன்னாடியே எடுத்தது கூட நாங்கள் போடுவோம். இது வந்து சனிக்கிழமை எடுக்கும்போது 2 வீடியோ சேர்த்து எடுத்திருந்தோன்னா அந்த சமயத்தில் அதை வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
சம்டைம்ஸ் நம்ம உடம்பு சரியில்லாமல் இருக்கும், போஸ்ட் பண்ண முடியாது.
அது வெள்ளிக்கிழமையாக இருக்கும், இதாக இருக்கும், சில நேரத்தில் வெங்காயம் சேர்த்ததாக இருக்கும். ஆனால் அது வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக மஸ்ட் நாங்கள் வெங்காயம் சேர்க்கவே மாட்டோம், சட்னியில் கூட சேர்க்க மாட்டோம். ஆனால் இது வந்து இன்றைக்கி சனிக்கிழமை எடுக்கிறதுனால Ellodharai பண்ணி நம்ம சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு கூட காக்காக்கி நம்ம வைக்கலாம். ரொம்ப நல்லது, ரொம்ப ஈஸி, ஹெல்த்தியானது. ஒல்லியாக இருக்க குழந்தைங்களுக்குலாம் இது பண்ணி கொடுங்க, நல்லா வெயிட் ஏறுவாங்க. ஆனால் எள்ளு அப்பப்போ சேர்த்துக்கிறது நல்லது, இடுப்பு எலும்புக்கெல்லாம் பலம். கருவேப்பிலை எல்லாம் எடுத்து இன்க்ரீடியன்ட். இது வந்து சாதம் வடித்து வச்சுட்டா போதும், 5 நிமிஷத்தில் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஆனால் இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கருப்பு எள்ளை யூஸ் பண்ணி பண்ணுங்க. இது வந்து கருப்பும் இல்லை, இதுவும் இல்லை, ப்ரௌன் கருப்பு எள்ளு வந்து ரொம்ப விசேஷம். ஆனால் சுவாமி நைவேத்தியம் பண்ணுறதுக்கு வந்து மிளகு சேர்த்துப்பா, மிளகா சேர்க்காம மிளகு சேர்த்துப்பா. நம்ம நாக்கு ருச்சிக்கு வந்து மிளகு குழந்தைகள் சாப்பிட மாட்டான், அதனால நான் வந்து மிளகா சேர்த்து இது பண்ணுறேன். நான் இது வந்து நிறைய சாதத்துக்கு கலக்கிறதுக்கு தான். இது 2 வேளைக்கு வச்சுக்கலாம், 3 பேர். இந்த பொடி ரெடி பண்ணால் மிளகா வத்தல், கருப்பு உளுந்து,
என்னென்ன இருக்குது மெஷர்மெண்ட்டோட?
இது 2 டேபிள் ஸ்பூன். டேபிள் ஸ்பூன்னா தெரியும் எல்லாருக்கும், காமிச்சிருக்கேன் நான்.
ம்
2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் எள்ளு, உரப்பு அவளுக்கு கூட குறைச்சி எனக்கு வந்து ஒரு 6 மிளகா எடுத்துட்டுருக்கேன். ஒரு சின்ன இந்த துண்டு பெருங்காயம், இந்த கட்டி பெருங்காயம் போட்டால் தான் இதுக்கு வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம்
அப்புறம் கருவேப்பிலை, அது வந்து என்னோடய டச். நிறைய போடுறது என்னோடய டச். நான் அது வந்து ஒரு 5-6 ஆருக்கு இதில் இது பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எள்ளை வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் மிக்சி ஜார். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு, வாசனையும் வந்துருச்சு.
ஓ,
நமக்கே தெரியும் எள்ளை நல்லா வறுத்துட்டோம் அப்படின்னு.
எல்லாமே வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நல்லா இதாகிடுச்சு பாரு.
கையிலே உடஞ்சிரும்.
இப்போ எண்ணெய் விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் எண்ணெய்,
இது என்ன என்ன?
நல்லெண்ணெய் அரை ஸ்பூன். அதாவது கம்மியாக விட்டுருக்கோம் நம்ம ஏற்கனவே. இதில் தாளிக்க வேறு செய்வோம், அதில் எண்ணெய் விடுவோம். அப்போ ஓவர் ஆயில் ஆயிடக்கூடாது, அதுக்காக.
ஓ,
அதே மாதிரி இந்த பெருங்காயம் பொடி இது கொஞ்சம்
பெருங்காயத்துக்காக.
பெருங்காயத்துக்காக. ஏன்னா தாளிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் விடுறதுனால இதுலேயும் எண்ணெய் அதுலேயும் எண்ணெய்னா அது ரொம்ப இதாகும், நமக்கே திகட்ட ஆரம்பிச்சிடும்.
ம்
இப்போ வந்து இந்த பெருங்காயம் போட்டது பெருசாகிடுச்சு பாரு, நல்லா பொரிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ இந்த 2 டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பை இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் வறுபடணும். இப்போ இது நல்லா செவந்துருச்சு. இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை வந்து நான் எள்ளு, மிளகாத்தூள், கருவேப்பிலை இது மூணையும் தான் ஃபஸ்ட்டு வந்து நான் பொடி பண்ண போகிறேன். இது கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக இருந்தால் நல்லாயிருக்கும், கிறிஸ்பாக.
ஓ, உளுந்தம் பருப்பா?
இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ கருவேப்பிலை ரோஸ்ட் பண்ண இதில் தான் போட்டேன்.
ஆ, காமிச்சிட்டு இருக்கும்போதே நீங்கள் போட்டுட்டீங்க.
இது வேறு இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறோம் அப்படின்னா பரவாயில்ல, இது ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை. இது அப்போக்கப்போ இப்போ காலி பண்ணிடுவோம் அந்த பொடியை. இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த உப்பு. ஃபஸ்ட்டு இதை ஒரு திருப்பி திருப்பிட்டு வந்துடலாம். இப்போ திருப்பியாச்சு. இருந்தாலும் மிளகா அரைப்படணும், அதனால கொஞ்சம் உளுந்து பருப்பு போட்டு அரைப்பட்டுரும்.
வாசனை சூப்பராக இருக்கு. வாவ்,
நல்லா வாசனை.
சூப்பராக இருக்கு.
இது கொஞ்சம் ஒன்று பாதியமாக இருந்தால் பரவாயில்ல, நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. பண்ணியாச்சு. அதே கடாயில் வந்து எண்ணெய் வந்து சாதம் கிளறதுக்கு, இல்லைன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதனால் சாதம் கிளறதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு. 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடுகு,
போக போக குறைஞ்சிக்கிட்டே போகுது.
1 டேபிள் ஸ்பூன் கடலை, அதே 1 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு, ஒரு ஆர்க்கு தாப்பில், சாரி கருவேப்பிலை, கறி வேப்பிலை.
சங்கரி 3 வயசாக இருக்கும்போது கருவேப்பிலை அப்படின்னு சொல்லி அதையும் சேர்த்து சாப்பிடணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறேன். அவள் கருவேப்பிலையை சாப்பிடல அப்படின்னு சொல்லுவாள், காவே வராது அவளுக்கு. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சாதத்தில் அந்த தாளிச்சதை கொட்டிட்டு, இல்லைன்னா நம்ம சாதத்தை அதில் போட்டு கிளறுங்க.
அம்மா மறைக்குதுமா. ம், அப்படி பண்ணுவோம்.
சுட சுட ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம வந்து இந்த பொடியை அதில் போடலாம். ஃபஸ்ட்டு போட்டு கிளறிட்டு விட்டு
ஓ, ரொம்ப சூடாகிடுச்சுங்களா?
உங்களுக்கு கிளறிட்டு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் பொடி தேவைப்படுது, அதையும் நான் இப்போ போட்டுறேன். இந்த பொடியை இன்றைக்கே காலி பண்ண போகிறோம். அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம். இதில் வந்து எள்ளு நல்லா தூக்கலாக இருக்கும். உப்பு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நான் அந்த பொடிக்கு அளவாக தான் உப்பு போட்டேன். நான் இன்னும் உப்பு பார்க்கல, இருந்தாலும் தேவைப்படும்னு தெரியுது. வாசனையே உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடி என்ன இருக்கு பாருங்கள். அடுத்த இன்னொரு தடவை கலக்கிறது. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இந்த யம்மியான ஹெல்த்தியான Ellodharai எள்ளு சாதம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. இதில் வந்து மிளகா வத்தல் போட்டுக்கிறதுனால நம்ம வந்து காக்காய்க்கு மட்டும் வச்சுருவோம். அம்மா வந்து என்ன சொல், சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுல மிளகு போட்டு தான் பண்ணணும்.
காக்காய்க்கு வச்சுட்டு நீ டேஸ்ட் பாரு.
டேஸ்ட் பண்ணுங்க. குட்டீஸை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. சாஃப்டாக தான் இருக்குது. காக்கா காக்கா காக்கா
காக்கா காக்கா காக்கா காக்கா காக்கா காக்கா காக்கா.
கையை நமக்கு பத்து. கொஞ்சம் இது அப்பளத்தோடு சர்வ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ஸோ நிமிஷம். இது ரொம்ப குட்டி ஸ்பூனு, இன்னும் ஒரு ரூபா. சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.